அடுத்து வவுனியா பற்றி கவிஞர் வேலணையூர் சுரேஷ். அவனியிலே அழகு தரும் ஈழத்து மாவட்டம் வவுனியாவின் வாழ்வு பற்றி வல்ல கவி தருவதற்காய் இனிமையான அரும் கவிஞர் வேலணையூர் சுரேஷை இருகரம் கூப்பி இன்பமுடன் அழைக்கின்றேன்.
எங்களுயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. சூரிச்சில் உறையும் சுந்தரச் சிவனை அருள் வாரி சொரியும் வள்ளல் அவனை எம்மை நேரில் அழைத்து அதிசயம் நிகழ்த்திய பெருமானை எங்கள் பார்வதி பரமேஸ்வரனை ஐயன் பேரில் எழுந்த சுவி சைவத்தமிழ் சங்கத்தை அன்பே சிவத்தை சிவன் தொலைக்காட்சியை எல்லாம் வாழ்த்தி வணங்கி தொடர்கின்றேன் என் கவிதை. தை திருநாளாம் பொங்கல் நன்னாளில் கை கூடியிருக்கிறது இக்கவி அரங்கம். நாவில் இனிக்கும் நற்றமிழ் கொண்டு கோவில் குளத்து சிவனின் கோபுர வாசலில் நின்று பாவில் உம்மை வணங்கி பாட விளைகின்றேன் ஒற்றை ராவில் எழுதிய கவிதை கொண்டு. முல்லை அனுராதபுரமும் மன்னார் திருமலையும் எல்லை புறங்களாய் இருந்து அணி செய்ய கொள்ளை அழகோடு கொலுவிருக்கும் வவுனியாவை பாடென்று என்னை அழைத்து முன்னே விட்ட தலைமை கவிஞா. வில்லாண்ட பரம்பரை வாழ்ந்த பெருநிலத்தை தமிழின் சொல்லாண்ட கவிஞர் அல்லவா பாடி சேவிக்க வேண்டும். இந்த வில் போன்ற கவிஞரை ஏன் அழைத்து வில்லங்கம் பார்க்கிறீர்கள்? அடங்கா பற்றை அட தொடங்க கூட ஒரு தில் வேண்டுமல்லவா? காக்கா பிடித்த காக்கை வன்னியனையும் சோக்காய் பாட ஒரு சோக்கான கவிஞர் வன்னியின் தேக்காய் நின்று திரும்ப வேண்டியவர் அல்லவா தேவை. நான் எப்படி பாடுவேன் வவுனியாவை? வீர தமிழித்தி கொடுத்த மார்பின் ஈர முளையறிந்தி பால் குடித்து வளர்ந்த தீர புதல்வர்கள் நடந்து திரிந்த திருநிலத்தை ஒரு சேரப்பாட இந்த ஒற்றை நாள் போதாது. எங்களுயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. வற்றாத குளங்களும் வடிகால் வாய்க்கால்களும் குற்றால தருவி போல் குழு குழு என்று ஓடும் குளிர்ந்த நீரும் பொற்காலம் போல எக்காலமும் திகழும் விற்கோல உலகின் வியத்தகு இடமே. எக்காலம் போட்டு எவன் எவனுக்கோ எல்லாம் வக்காலம் வாங்காமல் இன்றும் முக்காலமும் உழைத்து முன்னேற துடிப்பவர்கள் தற்காலமும் வாழ்கின்ற தனில் திறந்த இடமே வவுனியா. நித்தமும் கண்டாரைப் போல கட்டி அணைத்து அன்பு செய்து வந்தாரை எல்லாம் வரவேற்று உபசரித்து வழியனுப்பும் இடமே வவுனியா. இல்லையென்று வந்த எவனுக்கும் தானும் இல்லையென்று சொல்லாமல் இருத்தி வைத்து சுடச் சுட தேநீரும் எள்ளுருண்டையும் கொடுத்து அத்தோடு தன் நிலத்தில் விளைந்த நெல்லை தினையை சாமையை வெள்ளை கத்தரியை வெண்டியை பூசணியை கொள்ளை புறத்து மாட்டுமாலில் தொங்கும் வெங்காயத்தை மாங்காயை தேங்காயை எல்லாம் அள்ளி கொடுத்து பரம ஏழையை கூட பல்லை வரை சென்று பக்குவமாய் வழியனுப்பும் பண்பில் பண்பாட்டில் தலை சிறந்த இடமே வவுனியா. பண்டாரி குளம் என்ன, பாவர் குளம் என்ன, கண்டாரை போல கஞ்சி மட்டும் வேப்பங்குளம் என்ன, வவுனி குளம் என்ன, சிங்கார சீமை போல் சில்லென்று சிலிக்கும் சின்னடம்பன் குளம் என்ன, திருநாவற் குளம் என்ன, மன்ன குளம் என்ன, மா மடு குளம் என்ன, என்ன எண்ண இனித்திடும் வெறும்பொத்தான் குளம் என்ன, எண்ண எண்ண இனித்திடும் வெறுப்பத்தான் குளம் என்ன, ஈர பெரிய குளம் என்ன, தரணி குளம் என்ன, இரணை இழுப்பை குளம் என்ன. ஒரு காலம் வரியலை தாண்டி தாண்டியே உள்ளம் காலும் மேலும் கண்டிப்போன தாண்டி குளம் என்ன, சா உரசும் போதும் தலைக்காத பூவரசங்குளம் என்ன, ஒரு அங்குல நிலமும் விடுபடக்கூடாதென தீக்குளித்த பூவரசங்குளம் என்ன. வவுனியாவின் குளங்களை எண்ணி கணக்கிட இறைவன் நான் வாழக் கொடுத்த நாட்கள் போதாது. எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. வவுனியா போல் உனக்கு வரமாய் வளமாய் வாய்த்த இடம் உண்டோ? எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. சுட்டமானும் மரையும் பன்றியும் பட்டி பசுவின் பாலும் தயிரும் கொட்டி கிடக்கும் குரக்கன் சாமை வரகும் தினையும் பனாட்டும் மொடியலும் இன்னும் இன்னும் உடற் கட்டு குலையாமல் கம்பு போல் வாழ வைக்கும் கெட்டுப்போகாத கொம்புத்தேனும் தட்டுப்பாடின்றி தாராளம் அனுபவிக்கும் மட்டில்லா மாநகரம் வவுனியா. சல்லை சல்லையாய் சதை வளர்த்து சந்தி சந்தியாய் பகை வளர்த்து சல்லை சல்லையாய் சதை வளர்த்து சந்தி சந்தியாய் பகை வளர்த்து தொல்லை கொடுத்து தாமும் தொலைந்து போகும் பிள்ளைகளாய் அல்லாமல் நல்ல பிள்ளைகளாய் பிதா மாதா சொல்லை கேட்டு உலகிற்கே எடுத்து காட்டாய் பிள்ளைகள் வளருதென்றால் அதற்கு அடுத்த பேச்சில்லை. அந்த இடமே வவுனியா. ஒப்பில்லா தியாகிகளை மனமுவந்து விடுதலைக்காய் ஒரு காலம் ஒப்படைத்து விட்டு இன்றும் அப்படியே அப்பழுக்கின்றி வாழும் ஆருயிர் மண்ணே வவுனியாவே உன்னை வணங்குகின்றேன். கவனியாது இந்த உலகே கைவிட்டிருந்த போதும் எம்மை கவனித்தது இந்த வவுனியாதான். ஆதலால் வணங்குகின்றேன். குண்டூசி கூட நுழைய முடியாத தடை வேலிகள் தாண்டி வண்டி வண்டியாய் உணவு வாகனம் அனுப்பியது இந்த வவுனியாதான். அதனால் வணங்குகின்றேன். அடிபட்டு அடிபட்டு கண்டி போனவன் உடம்பு போல ஒரு காலம் வெடிபட்டு வெடிபட்டு கண்டி கிடந்தது இந்த கண்டி வீதிதான். தடிமன் காய்ச்சலுக்கே தலை தூக்காது கிடந்த இனம் வெடிகுண்டு போல் வெகுண்டெழுந்து தன் பிடிமண்ணும் மாற்றானிடம் பிடிபடக்கூடாதென்று இருந்த இடம் வவுனியா. வழிப்பறை கொள்ளை போல் வவுனியாவின் எல்லைகளில் நிலப்பறை கொள்ளைகள் நித்தமும் நடக்கிறது. இனகளிப்பும் மொழியளிப்பும் நிலகளிப்பும் தின அழிப்பாய் அரங்கேறுகிறது வவுனியாவில். பறிபோகும் நிலங்களை பார்க்க பார்க்க எத்தனையோ உயிர் போகும் போதும் இல்லாத வலி இப்ப வலிக்கிறது.
தூய தமிழ் கொண்டு துலங்கிய ஊர்களின் பெயர்களெல்லாம் மாயமாய்ப் போக மாற்று மொழி பெயர்களே மகுடம் தரிக்கின்றன. இற்றை வரைக்கும் இருமாப்பு குறையாமல் இருக்கும் கொற்ற பெரும் நிலத்து பெரும் புதுமைகளை எல்லாம் ஒற்றை நாளில் எப்படி பாடுவேன்? என்னுயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. சித்தி விநாயகரை, சிந்தாமணி பிள்ளையாரை, வவுனியா நகர கந்தசாமி வேலவரை எல்லாம் வேண்டி வணங்கி வவுனியா மண்ணை வாழவை தெய்வமென போற்றி பணிந்து என்னினிய உறவுகளுக்கு பொங்கல் வாழ்த்து கூறி நிகழ்ச்சியை நெறிப்படுத்திய சுந்தரண்ணாவுக்கும் ஒழுங்குபடுத்தி எல்லாமுமாய் நின்று சுழரும் திருநாமசிங்கம் அவர்களுக்கும் என் அன்பை பகர்ந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பவனி வரும் வார்த்தைகளால் வவுனியாவின் வரலாற்றை திறமையுடன் தந்தார் கவிஞர் வேலணையூர் சுரேஷ். நன்றிகள் அவர்களுக்கு.